திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம் இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருக்கானூரில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திரு அன்பிலாந்துறை வருகிறார். அன்பில் அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை 33வது பதிகம். தலத்திறைவன் சத்தியவாகீசர், இறைவி சௌந்தரநாயகி, தீர்த்தம் கொள்ளிடம், தலவிருட்சம் ஆலமரம், பண் தக்கராகம்.
முதல் பாடல். கணைநீடு எரிமால் அரவம் வரை வில்லா இணையா எயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணை மாமயிலும் குயில் சேர் மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: மேலோங்கி எழுகின்ற தீயையும் திருமாலையும் கணையாக அரவத்தை நாணாக மேருவை வில்லாக கொண்டு முப்புறங்களை எரித்த இறைவர் மயில்கள் தம் பெடையுடன் மகிழ்ந்தும் குயில்கள் இசைத்தும் அன்ன பறவைகள் சேர்ந்தும் உள்ள பொழில்களால் சூழப்பெற்ற அன்பில் ஆலந்துறையில் விளங்குவார். இப்போ இரண்டாவது பாடல். சடையார் சதுரன் முதிரா மதிசூடி விடையார் கொடி ஒன்றுடை எந்தை விமலன் கிடையார் ஒலிவொத்து அரவத்து இசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் சடையே உடையவன், ஆற்றல் மிக்கவன். இளைய பிறை சூடி இடப கொடி கொண்ட எந்தை விமலன் அப்பிரான் பயிலும் மாணாக்கர் கூடி விளக்கும் வேத ஒலி கூற அவ்வொலியை கேட்ட கிளிகள் இசைக்க விளங்கும் பொழில்கள் சூழப்பெற்ற அன்பில் ஆலந்துறையில் உள்ளார். இப்போ மூணாவது பாடல். ஊரும் அரவம் சடைமேல் உறவைத்து பாரும் பலிகொண்டு ஒலிபாடும் பரமர் நீர் உன் கயலும் வயல்வாழை வராலோடு ஆறும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: ஊர்ந்து செல்லும் அரவத்தை சடையில் இருக்குமாறு செய்து கபாலம் ஏந்தி பலியேற்க ஒலிக்கும் பிரான் கயல், வாழை, வரால் ஆகிய மீன் வகைகள் நீர் நிறைந்த கழனிகளில் விளங்கும் அன்பில் ஆலந்துறையில் உறைவார். இப்போ நான்காவது பாடல். பிறையும் அரவம் உறவைத்த முடிமேல் நரை உண்டு எழு வன்னியும் மன்னு சடையார் மறையும் பல வேதியர் ஓத ஒலி சென்று அறையும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: பிறை சந்திரனையும் பாம்பையும் பகை நீக்க செய்து ஒரு தன்மை பெறுமாறு தன் முடிமேல் கொண்டு எழும் தீயை ஒத்து சிவந்த சடையுடைய இறைவன் மறை ஓதுவதில் சிறந்தோர் பல மறைகளை ஓத அவ்வொலியானது நீர்மல்கு ஒலியுடன் சேர்ந்து ஒலிக்கும் அன்பில் ஆலந்துறை மேவுவார். இப்போ ஐந்தாவது பாடல். நீடும் புனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும் மலையாள் ஒரு பாகம் அமர்ந்தார் மாடும் முழவம் அதிர மடமாதர் ஆடும் பதி அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: கங்கையை முடிமேலும் மலையரசன் மகளாகிய உமையை இடப்பாகத்திலும் கொண்ட ஈசன் முழவு ஒலிக்க இளமையான மகளிர் ஆடல் புரியும் இடமான அன்பில் ஆலந்துறை மேவுவார். இப்போ ஆறாவது பாடல்.
நீரார் திருமேனியர் ஊனமிலார் பால் ஊறு ஆர் சுவை ஆகிய உம்பர் பெருமான் வேறார் அகிலும் மிகு சந்தனம் உந்தி ஆறார் வயல் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: திருநீர் பூசிய திருமேனியார், மாசற்ற மனத்தினர், நற்சுவையானவர், விண்ணவரின் தலைவர், அகிலும் சந்தன மரங்களும் உந்தி வரும் ஆற்றின் நீர்ப்பாயும் வயல்கள் விளங்கும் அன்பில் ஆலந்துறையை மேவுவார். இப்போ ஏழாவது பாடல். செடியார் தலையில் பலி கொண்டு இனி துண்ட படியார் பரமன் பரமேட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தொழும் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: குற்றம் கொண்ட ஒரு தலையை கொய்து அதனை பலியேற்கும் கபாலமாக கொண்ட முறைமையுடைய ஈசனின் பெருமையை போன்று மனத்துடன் நீரும் சொரிந்து அடியார்களால் தொழப்பெறும் அன்பில் ஆலந்துறையை மேவுவார். இப்போ எட்டாவது பாடல். விடத்தார் திகழும் மிடறன் நடமாடி படைத்தார் அரவம் விரவும் சடை ஆதி கொடித்தேர் இலங்கை குலக்கோன் வரை ஆற அடர்த்தார் அருள் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: நஞ்சினை கண்டத்தில் தேக்கி நடனமாடி படமெடுத்து ஆடும் அரவினையும் சடையில் கொண்ட ஆதி முதல்வன் ராவணனை கைலையில் அழுந்துமாறு செய்து ஒருத்து பின்னர் அவன் இறந்து வேண்டிட நல்லருளும் புரிந்தவர் அன்பில் ஆலந்துறை மேவியவர் இவரே. இப்போ ஒன்பதாவது பாடல். வணங்கிம் மலர்மேல் அயனும் நெடுமாலும் பிணங்கி அறிகின்றலர் மற்றும் பெருமை சுணங்கும் முகத்தம் முலையாள் ஒரு பாகம் அணங்கும் நிகழ் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: தாமரை மலரில் உறையும் நான்முகனும் நெடியோனாகிய திருமாலும் பிணங்கும் வழியில் இறைவனை தேடி காணாராய் அயர்ந்து நிற்க பின் வணங்கி போற்றிட நீண்ட நெடுஞ்சோதியாய் நின்ற இறைவன் உமையை ஒரு பாகம் கொண்டு திகழும் அன்பில் ஆலந்துறையில் உறைபவரே ஆவார். இப்போ பத்தாவது பாடல். தரியார் துகில் போர்த்து உழல்வார் சமன் கையர் நெறியா உணரா நிலை கேடினர் நித்தல் வெறியார் மலர்கொண்டு அடிவீழும் அவரை அறிவார் அவர் அன்பில் ஆலந்துறையாரே. பாடலுடைய பொருள்: தறியில் நெய்த ஆடையை உடல்மேல் போர்த்தி உழலும் சமணர் நன்னெறியை உணரார். முறைப்படி நன்னெறியை உணராத கெட்ட நிலையினை உடையவர். மனம் வீசும் மலர்களை கொண்டு ஈசன் அடிபோற்றும் அடியார்களை அறிய வல்லன் இறைவனே, அவனே அன்பில் ஆலந்துறையில் உள்ளான். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். அறவார் புனல் அன்பில் ஆலந்துறை தன்மேல் கரவாதவர் காழியுள் ஞான சம்பந்தன் பரவார் தமிழ் பத்திசை பாடவல்லார் போய் விரவாகுவர் வானிடை வீடு எளிதாகுமே. பாடலுடைய பொருள்: ஒலி பெருக்கோடு கலித்து ஓடும் புனல் பெருகும் அன்பில் ஆலந்துறையில் கரவு குணமற்ற காழிப்பதியில் வாழ் ஞானசம்பந்தன் போற்றி பாடிய இத்திருப்பதிகத்தை இசையாக பாடவல்லார்கள் வானுலகில் நலமுற விளங்குவார்கள்.
இன்னைக்கு ஞானசம்பந்தர் திரு அன்பில் ஆலந்துறையில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.